பிரீத்தி தன் பால்கனியில் அமர்ந்து கொண்டு போன் பேசிக் கொண்டிருந்தாள். அப்போது அவ்வழியே ஒரு விலையுயர்ந்த மெர்சிடிஸ் கார் அவளை கடந்து சென்றது. அதை பார்த்த பிரீத்தி,
கப்பல் மாதிரி எவ்வளோ சூப்பரா இருக்கு. எப்பதான் எனக்கும் இந்த மாதிரி ஒரு கார்ல போற வாய்ப்பு கிடைக்குமோ
என்று பிரீத்தி ஆதங்கத்துடன் தனக்குள் கூறிக்கொண்டிருக்க, அப்போது அலுவலகம் கிளம்பிக் கொண்டிருந்த கணவன் சூர்யாவின் மீது அவள் பார்வைப்பட்டது. அதை பார்த்து சலிப்புடன் அவள் சொல்லத் தொடங்கினாள்.
ஆனா என் தலை விதி இப்படிதானா, அதை யாரால மாத்த முடியும்? என் அப்பா என்ன இந்த நைன் டு ஃபைவ் வேலை பார்க்குற சாதாரண சூர்யாக்கு எதுக்கு தான் கல்யாணம் பண்ணி வச்சாருன்னே தெரியல. அவரோட வார்த்தையை மீற முடியாம நானும் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன். அன்னைக்கு ஆரம்பிச்சது என் துரதிருஷ்டம்.
இதை கேட்டு சூர்யா மிகவும் மனமுடைந்து போனான். ஏதோ யோசித்துக் கொண்டு அங்கேயே நின்று கொண்டிருந்த சூர்யா திடீரென்று வேகமாக தன் அலுவலகத்திற்கு கிளம்பினான். சூர்யா இந்தியாவில் உள்ள பல லட்சம் கோடி மதிப்புள்ள ஆர்எஸ்பி குரூப் ஆஃப் கம்பெனிஸின் ஒரே வாரிசு. ஆனால் இப்போது நாம் பார்க்கும் சூர்யாவோ ஒரு சாதாரண நைன் டு ஃபைவ் ஜாப் செய்து கொண்டிருக்கிறான். சூர்யா ஊட்டியிலேயே மிகப்பெரிய கோடீஸ்வரரான ரவிக்குமாரின் மருமகன். ஆனால் அப்படி இருந்தும் சூர்யாவின் தற்போதைய பரிதாப நிலை என்னவென்றால், அந்த வீட்டின் வேலைக்காரர்கள் கூட அவனுடைய நிலையை பற்றி சொல்வார்கள். உங்களுக்கு உதவுறதுக்கு காசு வேணும்னா எங்களுக்கு சொல்லுங்க சூர்யா சார், நாங்க தரோம் என்றே அவனின் வீட்டு வேலைக்காரர்கள் அவனிடம் கூறுவார்கள். இவ்வளவு பெரிய கோடீஸ்வரனாக இருந்தும் சூர்யா இப்படி ஏழையாக இருப்பதற்கு ஒரு ரகசிய காரணம் உள்ளது. அன்று பிரீத்தி சூர்யாவை அவமானப்படுத்திய பிறகு சூர்யா அலுவலகத்திற்கு செல்லாமல் அதற்கு பதிலாக மெர்சிடிஸ் பென்ஸ் காரின் ஷோரூமை அடைந்தான். அங்கு சென்ற சூர்யா,
இந்த ஷோரூம்ல இருக்க காஸ்ட்லி காரான மேபேக் ஜிஎல்எஸ் எனக்கு காட்டுங்க.
தம்பி விளையாடுறியா? உன்னை பார்த்தா சைக்கிள் ஓட்டுற மாதிரி இருக்கு. மேபேக் ஜிஎல்எஸ் எத்தனை கோடின்னு உனக்கு தெரியுமா?
என்று ஷோரூம் விற்பனையாளர் ஏளனமாக சொல்லி சூர்யாவை அவமானப்படுத்தினார். அதை பார்த்து கோபமடைந்த சூர்யா
இந்தாங்க என் கார்டு. இந்த காரை உடனே என் வீட்டுக்கு அனுப்புங்க.
என்று கூற அதை கேட்ட விற்பனையாளரின் முகம் பயத்தில் மாறியது. அவர் சூர்யாவை ஒரு முறை முழுமையாக பார்த்தார். அந்த கார்டை சூர்யா நீட்டியவுடன் கார்டில் எழுதப்பட்டிருந்த பெயரை பார்த்த அடுத்த நொடி அவருக்கு வியர்க்க தொடங்கியது. சூர்யாவை பார்த்து நடுங்கிய குரலில்
சூர்யா சார், நீங்களா?
ஒரு வழியா என் அடையாளம் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆமா, நான் சூர்யா தான், ஆர்எஸ்பி குரூப்ஸ் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸோட ஓனர்.
என்று கூறிவிட்டு சூர்யா அங்கிருந்து வேகமாக கிளம்ப அவனை மலைப்புடன் பார்த்தார் விற்பனையாளர். யார் இந்த சூர்யா? அவன் ஏன் இவ்வளவு எளிமையான வாழ்க்கையை வாழ்கிறான்? சூர்யாவின் உண்மை பிரீத்திக்கு தெரிந்தால் என்ன நடக்கும்? பிரீத்தியின் அப்பா அவளை ஏன் சூர்யாவுக்கு திருமணம் செய்து வைத்தார்? சூர்யாவின் உண்மை அவருக்கு தெரியுமா? இந்த கேள்விகளுக்கான பதில் உங்களுக்கு போக போக தெரியும். சூர்யா கார் ஷோரூமிலிருந்து அலுவலகத்தை அடைந்தவுடன் அவன் மொபைலுக்கு ஒரு கால் வந்தது. மொபைல் ஸ்கிரீனில் பார்த்தபோது அது சூர்யாவின் மனைவி பிரீத்தியின் தங்கை சந்தியா. அதை பார்த்ததும் சூர்யாவின் முகம் சோகமாக மாறியது. சந்தியா எப்போதும் சூர்யாவை மட்டம் தட்டி கொண்டே இருப்பாள். தயக்கத்துடன் சூர்யா அந்த காலை அட்டன் செய்ய அப்போது மறுபக்கத்திலிருந்து ஏளனமாக ஒரு குரல் வந்தது. என்ன மாமா, போன் அட்டன் பண்ண இவ்வளவு நேரம்? இல்ல சந்தியா, நான் கொஞ்சம். அப்போது சந்தியா அவனை குறுக்கிட்டு பேசினாள். சரி, அதை விடுங்க, உங்களுக்கு ஒரு வேலை இருக்கு, பாலு ஜுவல்லர்ஸ்ல நான் ஒரு நெக்லஸ் செலக்ட் பண்ணிருக்கேன். ஓனர் கிட்ட பேசிட்டேன். நீங்க அந்த நெக்லஸை வாங்கிட்டு உடனே வீட்டுக்கு வந்துருங்க. ஓகே? இல்ல எனக்கு கொஞ்சம் பேங்க் வேலை இருக்கு என்று சூர்யா பேசிக் கொண்டிருக்கும் போதே சந்தியா நடுவில் இடைமறித்தாள். ஹலோ மிஸ்டர் சூர்யா, யார்கிட்ட பேசுறீங்கன்னு தெரிஞ்சுதான் பேசுறீங்களா? நீங்களே எங்களோட நிழல்ல தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அதனால சாக்கு சொல்றதை நிறுத்திட்டு இன்னும் எண்ணி ஒன் ஹவர்ல அந்த நெக்லஸ் என்கிட்ட கொண்டு வந்து கொடுக்குறீங்க, புரிஞ்சுதா? ஆ, அப்புறம் அந்த ஜுவல்லரி ஓனர் உங்ககிட்ட ஒரு முப்பதாயிரம் கொடுப்பாரு. அதுல ஒரு பைசா கூட குறையாம என்கிட்ட கொண்டு வரணும். ஓகே? அப்போது சந்தியாவிடம் சூர்யா நக்கலாக கூறினான். இதை பாரு சந்தியா, நான் இது வரைக்கும் எதையும் திருடினதில்ல. ஓகே? அப்படியும் உனக்கு என் மேல அவ்வளவு சந்தேகம் இருந்தா அப்ப வேலைக்காரங்களை அனுப்பி வாங்கிக்க வேண்டியதானே? சூர்யாவின் இந்த பதில் சந்தியாவிற்கு எரிச்சலை ஏற்படுத்தியது. மிஸ்டர் சூர்யா, இந்த வீட்டில் உங்களுக்கு ஆர்கியூ பண்ணலாம் அனுமதி இல்லை. ஓகே? அதனால நான் சொன்னதை மட்டும் செய்யுங்க. நான் மறுபடியும் சொல்றேன், அந்த பணத்துல இருந்து ஒரு பைசா கூட குறையக்கூடாது. சீக்கிரம் நான் சொன்னதை வாங்கிட்டு இன்னும் ஒரு மணி நேரத்துல என் வீட்டுக்கு வந்து சேருங்க. நான் வைக்கிறேன் என்று முகத்தில் அடித்தாற்போல் கூறி சந்தியா அந்த காலை கட் செய்தாள். சூர்யா எரிச்சலுடன் உலகிலேயே மிகவும் கேவலமான விஷயம் போல அந்த மொபைலையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தான். சரி, ஆபீஸ்க்கு அரை நாள் லீவு போட்டுவிட்டு நகை கடைக்கு சென்று சந்தியாவின் நகையுடன் வீடு திரும்பினான் சூர்யா. ஆனால் சூர்யாவுக்கு இங்கே ஒரு புதிய பிரச்சனை காத்திருந்தது. அவன் வீட்டிற்குள் நுழைந்தவுடன் அவன் முன்னால் அவன் மாமியார் நீலவேணி தன் தோழிகளுடன் இருப்பதைக் கண்டான். அனைவரும் பிஸியாக ரம்மி விளையாடிக் கொண்டிருந்தனர். அப்போது நீலவேணியின் தோழி ஒருவர் தன் செருப்பை பார்த்து கூறினார், பாரு நீலவேணி, உன் வீட்டுக்கு வர்றப்போ என்னோட செருப்பு அறுந்து போச்சு. இப்ப நான் எப்படி வீட்டுக்கு போறது? இதை பார்த்து நீலவேணி சிரித்துக்கொண்டே தன் தோழியிடம் கூறினார், ஓ கமான், இதை பத்தி கவலைப்படுறதுல என்ன பிரயோஜனம்? நீ எதை பத்தியும் ஒரி பண்ணிக்காத. நான் வேலைக்காரங்கிட்ட சொல்லி தைச்சு தர சொல்றேன். ஓகே? பதிலுக்கு நீலவேணியின் தோழி முகத்தை சுருக்கிக் கொண்டு, அடடா, என்னோடது ரொம்ப காஸ்ட்லியான ஸ்லிப்பர். ஒரு வேலைக்காரனை போய் என்னால் நம்ப முடியாது. இது வரைக்கும் நான் பிஞ்சு போன ஸ்லிப்பர்ஸ் எல்லாம் திரும்ப யூஸ் பண்ணதே இல்லை. இப்ப என்ன பண்றது? நான் வீட்டுக்கு வேற போயாகணும் என்று தோழி கூற, அப்போது பதிலுக்கு நீலவேணி சிரித்துக்கொண்டே கூறினார், ஹேய், வேலைக்காரன் இல்லடி, வேலைக்காரனுக்கும் கொஞ்சம் மேல. அவன் இந்த வேலையை செஞ்சு முடிப்பான், நீ கவலைப்பட தேவையில்லை என்று நீலவேணியின் கண்கள் சூர்யாவின் மீது படும்போது சூர்யா வேறு பக்கம் நகர்ந்தான். அப்போது நீலவேணி சூர்யாவை அழைத்தாள். நீலவேணியின் குரல் கேட்டவுடன் சூர்யா நின்றான். இப்போது ஏதோ புதுரகளை நடக்கப் போகிறது என்று மட்டும் சூர்யாவிற்கு புரிந்தது. ஏ சூர்யா, இங்க பாரு, அவங்க செருப்பை சரி பண்ணிடு. ஆமா, கொஞ்சம் சீக்கிரம் வா, அவ அர்ஜென்டா கிளம்பணும், புரியுதா? யாமினி, உன் மருமகன் கிட்டே அந்த வேலையை செய்ய சொல்ற, இது சரியா படல, வேண்டாம் நீலவேணி. இதை கேட்ட யாமினிக்கு கோபம் தலைக்கேறியது. ஆனால் அவள் தன்னை கட்டுப்படுத்திக் கொண்டு தன் வார்த்தை ஜாலத்தில் சாமர்த்தியமாக விளையாடினாள். ஹே ஃப்ரெண்ட்ஸ், டென்ஷன் ஆகாதீங்க. அவனுக்கு இந்த ஹெல்ப் பண்றது ரொம்ப பிடிக்கும். உங்க யாருக்காவது வேற ஹெல்ப் தேவைப்பட்டா கூட சொல்லுங்க. மருமகனா இருந்தா என்ன, இந்த பிஞ்சு போன செருப்பை கூட சரி பண்ணனா அவன் வேற என்ன செய்ய போறான்? எப்படியும் அவன் ஒன்றும் செய்யறதில்ல, சும்மா வெட்டியா தான் இருக்கான். இதையாவது செய்யட்டும். <laughs> தன் மாமியார் நீலவேணியின் இந்த வார்த்தைகள் சூர்யாவின் இதயத்தை நேராக தாக்கியது. ஆனால் சூர்யா இதையெல்லாம் பலமுறை கேட்டு பழகிவிட்டான். மேலும் இன்று சூர்யாவுக்கு பிறந்த நாள். ஆனால் அது அவனுக்கு மட்டும்தான் ஞாபகம் இருந்தது. அது வேறு யாருக்கும் தெரியவில்லை. அதனால் சூர்யா அதை தன் மாமியார் யாமினியிடம் சொல்ல விரும்பினான். ஆனா நான் இப்ப சந்தியாவோட ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்கேன் என்று சூர்யா சொன்னபோது நீலவேணியால் தன் விரிந்த கண்களுடன் கோபத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. தேவையில்லாம பேசாத, வேலையை முடிச்சுட்டு சீக்கிரம் வா. உன் நாக்கு வர வர ஓவரா பேச ஆரம்பிச்சிடுச்சு. நீ மருமகங்கிறதுனால தான் கொஞ்சம் மரியாதை கொடுக்குற. எங்கிருந்தோ வந்த ஒரு பிச்சைக்காரன் நீ. உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு பிரீத்தி என்ன பாடுபடுறாளோ. ச்சே, எல்லாம் என் பொண்ணு பிரீத்தியோட தலையெழுத்து. உன்ன மாதிரி ஒரு தண்டசோர் புருஷன்கிட்ட அவ மாட்டிக்கிட்டா என்று நீலவேணி தனது பேச்சை முடித்தவுடன் அவளது தோழி சூர்யாவிடம் தன் அருந்த செருப்பை காட்டி சொன்னாள். இதை ஒரு பெரிய கடைக்கு எடுத்துட்டு போய் நல்லா தச்சிட, ஏன்னா இது ரொம்ப காஸ்ட்லி ஸ்லிப்பர்ஸ், புரிஞ்சதா என்று சொல்லிவிட்டு சூர்யாவின் கையை உயர்த்தி செருப்பை அவன் கைகளில் கொடுத்தாள். சூர்யா அவன் தலையை குனிந்து அந்த செருப்பை பார்க்க ஆரம்பித்தான். சூர்யா தன் விருப்பத்திற்கு மாறாக இந்த வேலையை செய்ய வேண்டியிருந்தது. அவன் போவதை பார்த்து நீலவேணியின் மற்ற இரண்டு தோழிகளும் நமுட்டு சிரிப்பு சிரித்தனர். சூர்யா எல்லோருடைய வார்த்தைகளையும் கேட்டுக்கொண்டே இருந்தான். பிறகு தன் எதிரில் இருந்த மனைவி பிரீத்தியின் படத்தை பார்த்து மனதிற்குள் கூறிக்கொண்டான், இவ்வளவு அவமானங்களை தாண்டியும் நான் இந்த வீட்டில் தங்கியிருக்கேன்னா அதுக்கு என் மனைவி பிரீத்தி தான் காரணம். ஏன்னா நான் உன்னை இழக்க விரும்பல. நான் உன்னை காதலிக்கிறேன் பிரீத்தி. ஆனா இதையெல்லாம் நான் ரொம்ப நாளைக்கு பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் என்று தனக்குள் கூறியவாறே சூர்யா அங்கிருந்து வெளியே வந்தான். அவன் தனது பைக்கை எடுத்துக்கொண்டு புறப்பட்ட போது வழியில் அவனின் மனைவி பிரீத்தியிடமிருந்து அவன் மொபைலுக்கு மெசேஜ் வந்தது. சூர்யா, இன்னைக்கு என்னோட ஆபீஸ்க்கு வர முடியுமா? கொஞ்சம் வேலை இருக்கு, சீக்கிரம் என்று பிரீத்தியின் இந்த மெசேஜை படித்தவுடன் சூர்யாவின் உதடுகளில் ஒரு புன்னகை தோன்றியது. மேலும் அவனின் முழுநாள் பதட்டமும் மறைந்தது போல் தோன்றியது. கடந்த ஆறு மாதங்களில் இன்றுதான் பிரீத்தி சூர்யாவை முதன்முறையாக தன் அலுவலகத்திற்கு அழைத்தாள். அது அவனது கட்டுப்பாட்டில் இருந்திருந்தால் பிரீத்தியின் ஒவ்வொரு மகிழ்ச்சிக்காகவும் தன்னை ஒரு மில்லியன் மடங்கு தியாகம் செய்திருப்பான். அந்த மெசேஜை படித்த பிறகு சூர்யா சிரித்துக்கொண்டே தனக்குள் கூறினான், இன்னைக்குதான் ஃபர்ஸ்ட் டைம் நீ என் ஆபீஸ்க்கு கூப்பிட்டிருக்க பிரீத்தி. எனக்கு தெரியும் என் பர்த்டே எனக்கு கூட ஞாபகம் இல்லாம இருக்கலாம், ஆனா உனக்கு கண்டிப்பா ஞாபகம் இருக்கும். அதனாலதான் நீ என்னை கூப்பிட்டிருக்க. உன்னோட சர்ப்ரைஸ் கிஃப்ட்டுக்காக நானும் ஆவலா காத்துக்கிட்டு இருக்கேன். இதை நினைத்துக் கொண்டே பைக்கை ஸ்டார்ட் செய்துவிட்டு பிரீத்தி இருக்கும் கன்ஸ்ட்ரக்ஷன் அலுவலகத்திற்கு சூர்யா கிளம்பினான். வழியில் ஒரு பூக்கடையை பார்த்தான். ஏதோ யோசித்தவன் பைக்கை நிறுத்திவிட்டு பர்ஸை எடுத்து பார்க்க ஆரம்பித்தான். அதில் ஒரே ஒரு ஐநூறு ரூபாய் நோட்டு மட்டும் இருந்தது. அதை பார்த்த சூர்யா தனக்குள் கூறிக்கொண்டான், ஓ, என்கிட்ட இப்ப ரெண்டு செட் ட்ரெஸ் மட்டும்தான் இருக்கு. இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்ல இன்னும் ஒரு செட் ட்ரெஸ் வாங்கலாம்னு நினைச்சேன். நான் பரவாயில்ல, பிரீத்தியை விட வேற எதுவும் முக்கியம் இல்லை. இதுல அவளுக்காக ஒரு சில நல்ல பொக்கே கிடைக்கும். பிரீத்தியும் ஹாப்பியா இருப்பா. பின்னர் அந்த பணத்தில் பிரீத்திக்கு அந்த பொக்கேவை சூர்யா வாங்கினான். சூர்யா திரும்பி பார்த்தவுடன் அவனுக்கு சந்தியாவின் வேலையும் அவனின் மாமியார் கொடுத்த வேலையும் நினைவுக்கு வந்தது. அப்போது அந்த செருப்பை பார்த்துவிட்டு சொன்னான், சாரி அத்தை, எனக்கு என்னோட வைஃப் பிரீத்தியை விட எதுவும் முக்கியம் இல்லை என்று கூறி சூர்யா அந்த செருப்பை எடுத்து அருகில் உள்ள புதர்களில் தூக்கி வீசினான். இன்று முதல் முறையாக பிரீத்தியின் கன்ஸ்ட்ரக்ஷன் அலுவலகத்திற்கு செல்கிறான். இன்று அவனுக்கு அங்கே நல்ல வரவேற்பு கிடைக்கும் என்று நினைத்து இன்று அவன் நிம்மதியாய் இருந்தான். அவன் அங்கு சென்றவுடன் சூர்யா விரைவாக அலுவலகத்தின் உட்புறத்தை நோக்கி நகர்ந்தான். அப்போது அவன் எதிரில் வந்த ஒரு நபருடன் மோதினான். இதன் காரணமாக சூர்யாவின் கைகளில் இருந்த பூங்கொத்து கீழே விழுந்தது. நீல நிற சூட் அணிந்து கண்களில் இருண்ட கண்ணாடி அணிந்திருந்த அந்த மனிதர் மிகவும் பணக்காரராக இருந்தார். தன் மீது மோதிய ஆத்திரத்தில் அவர் சூர்யாவை கத்தினார். முட்டாள், கண்ணு தெரியல உனக்கு? கொஞ்சம் கூட மனசு இல்லாம எங்கிருந்து வரானுங்களோ தெரியல. உனக்கு இந்த ஆபீஸ் உள்ள நிக்க கூட தகுதி இல்ல. என்னமோ உன் மாமனார் வீடு மாதிரி பராக்கு பார்த்துட்டு வர. யாரா நீ? அந்த பணக்காரருக்கு சூர்யாவின் எளிய ஆடைகளின் காரணமாக அவனை வேலைக்காரன் அல்லது ஆபீஸ் பாய் என்று தவறாக நினைத்தார். அந்த பணக்காரர் கீழே கிடந்த பூங்கொத்தை ஒரு பார்வை பார்த்துவிட்டு அதை தன் காலடியில் நசுக்கி மிதித்துவிட்டு கோபமாக வெளியே சென்றார். சூர்யா கவலையுடன் தலைகுனிந்து காலடியில் மிதித்த பூங்கொத்தை பார்த்தான். மறுபுறம் பிரீத்தி தனது கண்ணாடி அறைக்குள் இருந்து இந்த காட்சியை பார்த்துக் கொண்டிருந்தாள். பிரீத்தி கண்ணீருடன் சூர்யாவையே பார்த்துக் கொண்டிருந்தாள். அந்த திமிர் பிடித்த பணக்காரன் அங்கிருந்து கிளம்பிய பின் சூர்யாவின் கண்கள் பிரீத்தி மீது பட்டதும் ஒரு கணம் தன் அவமானத்தை மறந்தான். அப்போது பிரீத்தி சூர்யாவை பார்த்து, என்னை விட்டு விலகி போ, ஏன் என் வாழ்க்கையை விட்டு நீ போக மாட்டேங்கிற? உன்னால என்னோட லைஃபே நரகமாயிடுச்சு. இதை கேட்ட சூர்யா ஒரு கணம் அதிர்ந்து போனான். பிரீத்தியிடமிருந்து இப்படி எதையும் அவன் எதிர்பார்க்கவில்லை. சூர்யா பிரீத்தியை அதிர்ச்சியுடன் பார்த்தான். அப்போது பிரீத்தி அவனை பார்த்து மேலும் கூறினாள், நீ என் ஹஸ்பண்ட் இல்ல, என்னை பிடிச்ச நரக தண்டனை நீ. உனக்கு என்ன வேணும்? என் அப்பா என்ன வலுக்கட்டாயமா உனக்கு கல்யாணம் செஞ்சு வச்சுட்டாரு. அந்த தவறுக்கான தண்டனையை நான் இன்னும் அனுபவிக்கிறேன். நீ ஒருபோதும் எனக்கு தகுதியானவன் இல்ல. உன்னை என் ஹஸ்பண்ட்னு சொல்லவே எனக்கு அசிங்கமா இருக்கு. இன்னைக்கு என்னோட டிரைவர் இல்ல, அதனால தான் உன்னை வர சொன்னேன். ஆனா என் ஹஸ்பண்ட் இந்த டிரைவர் வேலைக்கு கூட தகுதி இல்லாதவன்னு எனக்கு தெரியாம போச்சு. இங்க வந்து என்னோட கிளைண்ட்டை நீ ஹர்ட் பண்ணிட்ட. எனக்கு அவர் எவ்வளவு முக்கியமான ஒரு விஐபி கிளைண்ட்னு தெரியுமா உனக்கு என்று கூறிய பிரீத்தியின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. அவள் கோபத்துடன் சூர்யாவின் மார்பில் குத்தி சொன்னாள், நான் எங்க போனாலும் அவமானத்தை தவிர நீ எனக்கு எதையும் கொடுத்ததில்ல. என் வாழ்க்கையோட மிகப்பெரிய துரதிருஷ்டம் நீ. ச்சே! இப்படி சொல்லிக்கொண்டே பிரீத்தி கேபினை விட்டு வெளியேறினாள். சூர்யா அவளை பின்தொடர்ந்து ஓடினான். பின்னர் வழியில் சிதறி கிடந்த பூங்கொத்தை பார்த்து பிரீத்தி சொன்னாள், என்ன இதெல்லாம்? ஏன் இங்க இவ்வளவு குப்பை கொட்டிருக்கு? இது எல்லாத்தையும் தூக்கி குப்பையில எறிங்க என்று கோபமாக வேலைக்காரனிடம் சொல்லிவிட்டு அந்த மலரை தன் கால்களால் மிதித்துவிட்டு முன்னால் சென்றாள் பிரீத்தி. அந்த பணக்கார கிளைண்ட் ஏற்கனவே தனது காரில் அமர்ந்து பிரீத்திக்காக காத்திருந்தார். அப்போது சூர்யா முன் பிரீத்தி தனது கிளைண்டின் காரில் அமர்ந்து வியாபாரம் தொடர்பாக அங்கிருந்து கிளம்பினாள். சூர்யா அவனது பைக்கை பார்த்தான். அந்த பழைய பைக் தான் இப்போது சூர்யாவின் வாழ்க்கையின் ஒரு அங்கமாக மாறிவிட்டது. சூர்யா கண்ணீருடன் தனக்குத்தானே பேசிக் கொண்டான். பரவாயில்ல, நீ எந்த தப்பும் செய்யலன்னு எனக்கு தெரியும். என்னோட சிச்சுவேஷன்ஸ் தான் தப்பு. ஆனா ஒரு நாள் நீ என்னை புரிஞ்சுப்பன்னு நான் நம்புறேன். இந்த உலகத்துல இருக்கிற எல்லா மகிழ்ச்சியும் நான் உனக்கு தருவேன். நீ என்னோட பிரீத்தி மட்டுமே. என் காதல சீக்கிரம் உனக்கு உணர்த்துவேன் என்று தனக்குள் கூறி சூர்யாவும் அங்கிருந்து நகரின் சாலைகளில் தன் பைக்கில் வெளியே சென்றான். இரவு வெகு நேரமாகிவிட்டது. சூர்யா மிகவும் சோகமாக இருந்தான். அப்போது திடீரென சூர்யாவின் மொபைல் ஒலித்தது. அதை பார்த்தபோது அவன் அத்தை நீலவேணியின் போன். அவன் போனை எடுத்த உடனே மறுபக்கத்திலிருந்து ஒரு குரல் கேட்டது. இவ்வளோ நேரமா என்ன பண்ணிட்டு இருக்க நீ? உன்னால என் ஃப்ரெண்டு முன்னாடி நான் எவ்வளவு அவமானப்பட்ட தெரியுமா? வேலை முடிஞ்சு ஒரு போன் கூட நீ பண்ணல, வீட்டுக்கும் வரல. இவ்வளவு நேரம் எங்க ஊரை சுத்திட்டு இருக்க நீ? இன்று சூர்யாவின் பிறந்த நாள். அப்படி இருந்தும் தன் மாமியார் வீட்டில் நாள் முழுவதும் அவமானப்பட்டுக் கொண்டிருந்தான். நீலவேணியின் கேள்வியை கேட்டு சூர்யா அவரிடம் கூறினான், பிரீத்தியை பிக்கப் பண்ண போயிருந்த, சீக்கிரம் பிரீத்தி என்னை கால் பண்ண சொல்ல, அவளோட போன் வேலை செய்யல. இதை கேட்டதும் சூர்யாவுக்கு தூக்கி வாரி போட்டது. அதிர்ச்சி அடைந்த அவன் மாமியார் நீலவேணியிடம், ஆனா பிரீத்தி என் கூட வரலையே. என்ன உளற நீ? இப்பதானே அவளை பிக்கப் பண்ண போயிருக்கேன்னு சொன்ன. ஆமா, ஆனா அவ தன்னோட ஒரு விஐபி கிளைண்ட் கூட பிசினஸ் விஷயமா பேச அவர் கூட கார்ல போயிட்டா. இதை கேட்ட நீலவேணி கோபத்துடன் சூர்யாவிடம் கூறினார், லேட் நைட் ஆயிடுச்சு, இந்த நேரத்துல போய் பிரீத்தி எவனோ ஒரு கிளைண்ட் கூட இருக்கான்னு சொல்றீங்க. சை, நீ தான் ஏதோ தப்பு பண்ணிருக்க, அதனாலதான் அவ உன் கூட வரல. நீ எல்லாம் ஒரு புருஷனா? போய் அவ எங்க இருக்கான்னு முதல்ல தேடி கண்டுபிடி. இவ்வாறு கூறி நீலவேணி அழைப்பை துண்டித்தார். பிரீத்தியின் எண்ணை சூர்யா டயல் செய்த போது அவளுக்கு கால் போகவில்லை. இப்போது சூர்யா பிரீத்தியை பற்றி மிகவும் கவலைப்பட்டான். சூர்யாவிற்கு அந்த கிளையண்டை பற்றி பெரிதாக தெரியாது என்றாலும் சூர்யா பிரீத்தியின் வாயிலிருந்தே அந்த பணக்கார கிளையண்டை பற்றி பலமுறை கேள்விப்பட்டிருக்கிறான். அந்த பணக்கார கிளையண்ட் பிரீத்தியின் பழைய வாடிக்கையாளர். அவன் ஒரு நைட் கிளப் வைத்திருக்கிறான். சூர்யா விரைந்து அந்த நைட் கிளப்பிற்கு சென்றான். அங்கே சென்று அதன் உள்ளே நுழைய உள்ளே பலத்த சத்தத்துடன் அனைவரும் மது அருந்துவிட்டு நடனமாடிக்கொண்டிருந்தனர். சூர்யா சுற்றுமுற்றும் பார்த்தான். ஆனால் பிரீத்தியை காணவில்லை. எதையோ யோசித்துக் கொண்டே கிளப் மேனேஜரை நோக்கி நகர்ந்தான் சூர்யா. அங்கே இருந்த ஒரு பக்கத்து அறையிலிருந்து பிரீத்தியின் குரல் கேட்டது. அந்த அறையின் கதவை சூர்யா திறந்ததும் அவன் தலையில் இடி விழுந்தது போல் ஆனது. அங்கே சூர்யாவை பார்த்த அந்த பணக்காரன் கோபமாக கத்தினான், நீ இங்கேயா இருக்க? எவ்வளவு தைரியம் இருந்தா நீ என் இடத்துக்கே வருவ? சூர்யா அந்த ரகசிய அறைக்குள் எதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தான்? பிரீத்தி அந்த பணக்காரருடன் அறைக்குள் ஒன்றாக இருந்தாளா? சூர்யா இப்போது என்ன செய்வான்? இந்த கேள்விகளுக்கான விடையை தெரிஞ்சுக்க உடனே Pocket FM டவுன்லோட் செய்து கேளுங்கள். The Boss.